இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஎலுக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஸ்மிருதி அப்படின்னு எல்லாம் குழுக்கள் நேம்லாம் மாற்றிட்டாங்க, சம்ருத்தி சரிங்களா அப்படின்ற குழுக்கள் நேம் உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ரெண்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஒன்பது ஜீரோ பன்னெண்டு. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு அறநூற்றி இருபத்தி ஒன்பது சரிங்களா. ஸோ இந்த அறநூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத நம்ம வின்னிங் வீடியோவில் போட்டிருக்கோம். அதெல்லாம் அங்கே கொண்டு அங்கே போய் பார்த்துக்கோங்க சரிங்களா. ஏற்கனவே அனுப்பியிருக்கோம், அப்லோட் பண்ணிட்டோம் சரிங்களா. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அறநூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு நூற்றி இருபத்தி ஒன்பது, அறநூற்றி எழுபத்தி ஒன்பது, அறநூற்றி இருபத்தி ஆறு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம் சரிங்களா. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கும். இருந்தாலும் ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்பது ரெண்டு ஒன்பது கொடுத்துருப்போம். ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கும் சரிங்களா. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம் சரிங்களா. சப்போர்ட் மீன்ஸ் உங்கள்கிட்ட பெருசாக காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ரெண்டே ரெண்டு சப்போர்ட் எதிர்பார்க்குறோம். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம் சரிங்களா. ஃப்ரீயாக பண்ணுறது தான், அதை கொஞ்சம் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம் சரிங்களா. அடுத்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப் சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சரிங்களா. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கில் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள் சரிங்களா. guessing வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப் அப்படி அப்போ தான் வந்து நீங்கள் மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டுங்க சரிங்களா. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம்.
மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். இது ரெண்டையும் மேட்ச் பண்ண முடியும். இந்த வீடியோவை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான், பொறுமையாக கேட்டிங்கன்னா தான் இது ரெண்டையும் செய்ய முடியும். இது ரெண்டையும் செஞ்சால் டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம் அப்படின்னு நம்ம பல வருஷமாக சொல்லிட்டுருக்கோம். சரிங்களா? இந்த ஒன்றரை வருஷமாக சொல்கிற வார்த்தை தான், அப்படி தான் நம்மளும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி த்ரீ டி வின்னிங் கொடுக்குறோம், டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை வீடியோ போடல அப்படின்னா மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு இல்லைங்களா, அதில் அஞ்சு பேர் என்ற இடத்துல ஏழு பேராக எடுங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, சரிங்களா, ரெண்டு எட்டு நாலு அஞ்சு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஒன்று ஆறு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ நாலு எட்டு ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கோங்க. ஸோ மிஷின் நம்பர் வந்தப்புறம் சி போர்டில் மட்டும் கொஞ்சம், அதாவது நாலாம் நம்பர் வந்துருச்சுன்னா மீதி இருக்க நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி மூணு நாற்பத்தேழு தொண்ணூத்தொம்போது எழுபத்தேழு அறுபத்தேழு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தேழு எண்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் இருக்கும் எல்லா இடத்துலையும். சரிங்களா? ஏழாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் இருக்கும். அதை வச்சு பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன, இப்போ தானே சொன்னேன் உங்கள்கிட்ட, மேலே வந்து நம்ம கொடுத்ததை வச்சு சொன்னோம். ஆல் போர்ட்லேயும் நம்ம ஏழு எட்டு தான் அதிகப்படியான கணக்கில் போகிறோம். சரிங்களா? ஏழு எட்டு, ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ரெண்டு நம்பருமே போர்டில் இருக்கணும். அந்த மாதிரி தான் என்னுடைய guessing அமைஞ்சிருக்கு. ஒருவேளை சப்போர்ட்டுக்கு ஒன்பதாம் நம்பர் போகிறேன், வரிசையாக இருக்குன்னா நீங்கள் ஃபீல் பண்ண வேணாங்க. என்ன guessing வருதோ அதை தான் நம்ம எடுத்து கொடுப்போம். சரிங்களா? நம்ம மைண்டில் என்ன guessing, நம்மளோட ஃபார்முலா என்ன guessing வருதோ அதான் எடுத்து கொடுப்போம். அது எப்படி இருந்தாலும் சரியா, ரம்மி நம்பர் அடித்தா வேணான்னு சொல்ல போகிறோமா என்ன? ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக மூணு நம்பர், இந்த மூணு நம்பர் தான் வரணும் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய கணக்கில் இருக்குது. ஒருவேளை இதுலேருந்து ரெண்டு நம்பர் வருது, இன்னும் ஒரு நம்பர் வேறு ஏதாவது மாற்றுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அஞ்சாம் நம்பரோ ரெண்டாம் நம்பரோ தாங்க இருக்கும். சரிங்களா? இந்த மூ இதுதான் ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பழைய ஆளுங்களுக்கு தெரியுங்க, புதுசாக பார்க்குறவங்களாம் பழைய வீடியோ பார்த்து கூட தெரிஞ்சுக்கோங்க. ஏன் ரெண்டு நம்பர் கொடுத்து அடுத்து மூணாம் நம்பர் கொடுத்து அடுத்த ரெண்டு நம்பர் ஏன் கொடுக்குறன்ற விஷயம் தெரியும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. சார் நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறோம். உங்களுடைய சப்போர்ட் இல்லாதனால தான் நம்ம வீடியோ போடுறதே இல்லை. சரிங்களா? உங்கள் யார் யாருக்கெல்லாம் வீடியோ வேணுமோ அவங்களாம் லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுடலாம். சரிங்களா? அடுத்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப். இந்த மிஷின் நம்பர் guessing குரூப் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் அஞ்சாம் தேதி ஆரம்பித்து அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஏப்ரல் மந்தில் ஒரு குரூப் இருந்தது, அந்த குரூப் முடிஞ்சு இப்போ மே மந்த்துக்கு ஒரு குரூப் ஓப்பன் பண்ணி அஞ்சு நாள் ஆகுதுங்க. சரிங்களா? அதை எல்லோரும் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப் அதில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் டெய்லியும் டூ டி வின்னிங், அது மட்டும் இல்லாமல் பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் ஒரு மாதத்துக்கு கொடுக்குறோம். ஸோ ஓ எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் தான். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும், சரிங்களா. ஸோ இப்போ ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி த்ரீ நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, சரிங்களா, தொள்ளாயிரத்தி பத்தொம்போது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு, சரிங்களா. அதேமாதிரி ஜீரோ நாற்பது ஒன்பது ஒன்பது மூணு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பது நா ஒன்பது மூணு ஒன்பது நாலு ஒன்பது ஒன்பது அதிகமாக இருக்கும் டாப் மோஸ்ட் பேரில், சரிங்களா. தொண்ணூற்றேழு எழுநூற்றி நாற்பத்தி ஏழு, அதேமாதிரி நாற்பத்தி ஒன்பது பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் நாலு ஒன்பது அப்படின்ற நம்பர் வந்து நமக்கு முன்னாடி இருக்க ரெண்டு டிஜிட்டில் மேட்ச் ஆகுது. அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நானூற்றி அறுபத்தேழு, சரிங்களா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு, இது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க, சரிங்களா. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது வந்து ஒரு ஃபாலோயிங் நம்பர், எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க, சரிங்களா. நூற்றி நாற்பத்தஞ்சுன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பாருங்கள், அந்த ஒன்பது நாலு இங்கேயும் வருது மேலேயும் வருது. ஒன்பது நாள் பேர் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் ஒன்பது நாளும் பயன்படுத்துங்க. இப்படி தான் எடுக்க சொல்கிறோம் கம்பேர் பண்ணி. ரிப்பீட்டட் நம்பர்னால் அதுதான், சரிங்களா. முந்நூற்றி எண்பத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு, சரிங்களா. எழுநூற்றி அறுபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி எழுபது ஜீரோ அறுபத்தெட்டு எட்நூற்றம்பத்தேழு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஏழு அஞ்சு இங்கேயும் ஏழு அஞ்சு இருக்கும். அதை நம்ம மேலே கொடுத்துருக்கோம், ரெண்டு ரெண்டுமே திருப்பி கொடுத்துருக்கோம். ஏழு அஞ்சும் கொடுத்துருக்கோம், அஞ்சு ஏழுமே கொடுத்துருக்கோம். அதை கொஞ்சம் க கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing பார்க்குறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்கட்டும், மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்காக இருக்கட்டும், டெய்லியும் வந்து நம்ம திருடி தட்டி தூக்க முடியும். வீடியோ தெளிவாக கேட்டால் தான், சரிங்களா. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. இன்று வெற்றி பெற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.